வணக்கம் நண்பர்களே. ஒரு கட்டிடத்தை எழுப்பணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா எத்தனை மாடிகளை வேணும்னாலும் அதுக்கு மேல மேல நம்மளால கட்ட முடியும். அதே மாதிரி மனித உடம்புல சூட்சமமா இருக்கக்கூடிய இந்த பூமியில நாம வாழறதுக்கு அஸ்திவாரமா இருக்கிற மூலாதார சக்கரத்தை, ரூட் சக்கராவை Hooponopono மூலம் சமநிலைப்படுத்தவும் அதுல இருக்கக்கூடிய கர்ம வினைகளை, பதிவுகளை நீக்கி ஒரு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நீங்க வாழ இப்ப இந்த வீடியோல நாம சக்தி வாய்ந்த அந்த 4 வாக்கியங்களை சொல்ல போறோம். நீங்க இந்த சக்கரத்தை பேலன்ஸ்டா வைக்கிறதுனால உடல் அளவிலையும் மனதளவிலையும் உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இதை நாம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய SindhanaiSeiManame சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய 6 சக்கரங்களையும் இதே மாதிரி Hooponopono மூலம் பேலன்ஸ் பண்றது எப்படி அப்படிங்கறத வீடியோவா போட போறேன். அதுக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது உதவியா இருக்கும். மூலாதார சக்கரம் சமநிலையில இருந்ததுன்னா உடல் ரீதியா உங்களுடைய முதுகுத்தண்டு மற்றும் எலும்புகள் நல்லா வலுவா இருக்கும். உங்களுடைய கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இது எல்லாமே குணமாகும். மூளைக்கு ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். உங்களுடைய கிட்னி, குடலோட செயல்பாடுகள், அதாவது அடிவயிற்று பகுதியில இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சீரா செயல்படும். சரியான உடல் எடையில இருப்பீங்க. தூக்கம் நல்லா வரும். சோர்வு நீங்கி நல்லா உற்சாகமா இருப்பீங்க. மன ரீதியா பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயம், குழப்பம், பதட்டம் இது எல்லாம் நீங்கி தன்னம்பிக்கையோட தைரியமா தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. இப்ப நல்லா இருக்கேன், அதே மாதிரி எதிர்காலத்திலையும் நல்லா இருப்பேங்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படிங்கிற உள் உணர்வு எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கும். ஆன்மீக பயணத்திலையும் நம்பிக்கையோடவும் நிலைத்தன்மையோடவும் இருப்பீங்க. இந்த மூலாதார சக்கரம் சமநிலையில இருந்தா தன்னம்பிக்கையோட பொருளாதார நிலையில உயர்வடைந்து ஆன்மீகத்துல சிறப்பா வளர்ச்சி அடைவீங்க. என்னங்க, இத்தனை நன்மைகளையும் ஒரு சேர பெற இப்ப நாம மூலாதார சக்கரத்தை சமநிலைப்படுத்துவதற்கு Hooponopono செய்ய ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத செய்து முடிக்கிற வரைக்கும் உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல சௌகரியமா உட்கார்ந்துக்கோங்க, இல்லைன்னா படுத்துக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை 3 முறை நிதானமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. மூச்சை வெளியில விடும்போது உங்களுடைய மனதுல, உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் அப்படியே தளர்வாகிற மாதிரி உணருங்க.
உங்களுடைய முதுகுத்தண்டு முடியிற இடத்துல மூலாதார சக்கரத்துல கவனத்தை செலுத்தி இப்ப நான் சொல்லக்கூடிய வாக்கியங்களை என்னோட தொடர்ந்து சொல்லுங்க, இல்லனா கேளுங்க. ஆரம்பிக்கலாம். இறைவன் என்னை பாதுகாத்தும் வழி நடத்தியும் வருகிறார். என் பாதை எளிமையாகவும் மென்மையாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். எனது கால்களை நான் நேசிக்கிறேன். அவை எனக்கான பாதையை காட்டுகின்றன. அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் வாழ்க்கையை பற்றிய விழிப்புணர்வை அதிகரித்துக் கொள்ள திறந்த மனதுடன் இருக்கிறேன்.
அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். இப்பொழுது நான் என்னுடைய பழைய பயங்களையும் பாதுகாப்பின்மையையும் விட்டுவிட்டு சந்தோஷமாகவும் நலமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் இந்த உலகத்தில் வாழ தகுதியானவர். மேலும் நான் பாதுகாப்பாக இருப்பதை உணருகிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் உள் உணர்வின் வழிகாட்டுதலின்படி வாழத் தேவையான மன வலிமையும் தைரியமும் என்னுள் இருப்பதை உணருகிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்வின் குறிக்கோள்களை நிறைவேற்ற வாழ்க்கையே எனக்கு உதவி செய்கிறது என நம்புகிறேன்.
அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் வாழ்க்கையை கொண்டாட தகுதியானவர். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கையில் நடப்பவை அனைத்தும் என் நன்மைக்காக நடக்கிறது என்று நான் நம்புகிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என் வாழ்க்கையை வளமைப்படுத்தும் சக்தி கொண்டவர் என்பதை உணர்ந்து நடக்கிறேன். அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு என்பதை உணர்ந்து புதிய எண்ணங்களையும் வாழ்க்கையைப் பற்றிய புதிய கண்ணோட்டத்தையும் மேலும் எனக்கான மனிதர்களையும் வரவேற்க நான் திறந்த மனதுடன் இருக்கிறேன்.
அன்பிற்குரிய மூலாதார சக்கரமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். இதுநாள் வரை இந்த பூமியில் என்னை நிலைத்திருக்க செய்த என் மூலாதார சக்கரமே, உனக்கு நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய சுவாசத்தை நிதானமா உள்ளே இழுத்து வெளியில விடுங்க. உங்களுடைய கண்களை மூடி இருந்தீங்கன்னா கண்களை திறந்துக்கோங்க. இந்த வாக்கியங்களை நீங்க தினமும் 21 நாட்களுக்கு செஞ்சுட்டு வாங்க. இதை நீங்க செய்யறதுனால உங்களுக்குள்ள வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பு, உங்களுடைய வேலைகள்ல முழு கவனத்தை செலுத்தி செயல்படக்கூடிய ஆற்றல் பெருகும். எதை செய்தாலும் உற்சாகத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் செயல்படுவீங்க. பொருளாதார நிலையில சிறப்பா வளர்ச்சி அடைவீங்க. இறைவன் மேலேயும் பிரபஞ்சத்தின் மேலேயும் பூரண நம்பிக்கை உருவாகும். இதை நீங்க இரவு தூங்கும் பொழுது இல்லைன்னா காலையில எந்திரிக்கும் போது செய்யறது உத்தமம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வசதியான நேரத்துல நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இதை செய்யறது தான் முக்கியம். அடுத்ததா உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தை நீங்க எப்படி Hooponopono மூலம் பேலன்ஸ் பண்றது, அதனால உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்ம SindhanaiSeiManame சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.